Welcome to A P N real எஸ்டேட்டுங்க. நாங்கள் பார்க்க போகிற வீடியோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சென்ட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகி பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூராமே வீடுங்க. இது குடிமங்கலம் உடுமலை பைபாஸ்லேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஐநூறு அடியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமி. இது பஞ்சாயத்து தடமுங்க. இந்த ரோட்டு மேலே பைபாஸ்லேருந்து ஐநூறு அடி வந்தால் இதானுங்க பக்கத்தில் வீடாச்சு. அதுக்கு பக்கத்தில் இந்த பூமி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைஞ்சிருக்குது. பூமி பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து சைட்டாக வருங்க. ஒரே ஸ்கொயராக வரும். சூப்பரான பூமி, யாருமே மிஸ் பண்ணிடுங்க. ஒரு வீடு கட்டுறக்கு, ஒரு போடை ஓட்டி, ஒரு கோழி வளர்த்துறக்கா அல்லது ஆட்டு பண்ணை ஓடுறக்கா எல்லாமுக்கே சூப்பரான இருக்குங்க. பக்க பார்த்தீங்கன்னா பூராவும் வீடுக்கு தெரியுது பாருங்க. இந்த வீடுக்கு தானுங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வடக்கு பார்த்து சைட்டாக மேற்கு பார்த்து சைட்டாக இந்த பூமி நாற்பத்தி ஒரு சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் பூமி. இதே பூமி தான் எனக்கு வீடியோவில் தெரியுது. இது ஹைவேஸ் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. ஐநூறு அடி வந்தால் போதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சென்ட் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபான்னு சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைவான விலையில சொல்கிறேன் அப்படிங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இந்த பூமி கிடையாது. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பர் கூப்பிடுங்க, தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. பக்கத்தில் பூரா தோப்பு தானுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற சூப்பராக இடம், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி தான் வீடியோவில் தெரிகிற பூமியாக தானுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.